அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு வீடியோ. எனக்கு வந்து எங்க அப்பாவை பத்தி பேசுறது வந்து எனக்கு வாய்ப்பே கிடைக்காது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அப்பா கிடையாதுன்னு தெரியும். இந்த வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அவர் இறந்து வந்து பாத்தீங்கன்னா 20 வருஷம் ஆச்சு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இன்னமும் எங்க நினைவுகள்ல அவர் இருக்காரு. நாங்க செய்யற செயல்கள்ல சில சமயம் வந்து பார்க்கும்போது எங்களுக்கு தெரிகிறாரு. நாங்க வந்து உணர்றோம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா உடம்புக்கு தான் வந்து அழிவே தவிர ஆன்மாவுக்கும் அந்த நினைவுகளுக்கும் அழிவே கிடையாது. அது நம்ம இருக்கிற வரைக்குமே கண்டிப்பா வந்து தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கும். அப்பா இருக்கிறவங்க ரொம்ப வந்து வயசாகி நம்ம நம்ம எல்லா நல்லது கெட்டது எல்லாம் பார்த்தவங்களுக்கு இந்த ஃபீல் வந்து புரியாது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயசுலேயே வந்து, அதாவது இளமையில் வறுமைன்னு சொல்லுவாங்க, அது ரொம்ப கொடியதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல ஒரு டீனேஜ் ஆன வயசுல முக்கியமா வந்து நம்ம கூட அப்பா வந்து இருக்கணுங்கிற ஸ்டேஜ்ல நம்மளை விட்டு அப்பா போகும்போது அந்த வலி வந்து என்னங்கிறத அதை மிஸ் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் புரியும். எல்லாருக்குமே வந்து எல்லா வலியும் புரிஞ்சிடாது. சொல்லுவாங்க இல்லையா, வயிறு வலியும் தலைவலியும் அவங்கவுங்களுக்கு வந்தாதான் தெரியும் அப்படின்னு. நான் எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கேன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அழுவவே மாட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரிலாம் இல்லை, தனியா ரூம்ல மட்டும்தான் அழுவேன். என் கண்ணீரை வந்து நான் எல்லாத்தையும் காமிக்கணுங்கிற அவசியம் வந்து கிடையாது. ஏன்னா என் கண்ணீரை துடைக்கிறதுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அது துடைக்கிறதுங்கிறத விட அதை வந்து காட்டி நம்ம ஏன் சிம்பத்தி கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணும். ஏன்னா எங்க அப்பா மரணத்தை போது கூட நான் வந்து அவ்வளவா வந்து அழுவல. அப்ப கூட நிறைய பேர் திட்டினாங்க, உன்னை எவ்வளவு பாசமா வளர்த்தான், நீ இப்படி அழுவாம இருக்கியே அப்படின்னு. எங்க அப்பா போயிட்டாருங்கிறத என்னால ஏத்துக்கவே முடியல. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நான் ரொம்ப பயந்தாங்கோலியா இருந்தேன். அப்ப எங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் தான் எனக்குள்ள ஒரு தைரியமே வந்துச்சு. அதே மாதிரி இன்னொரு அதிசயம் என்ன நடந்துச்சுன்னா, எங்க அப்பா இறந்தப்ப வந்து எங்க அப்பா இறக்குற வரைக்குமே என் தலையில வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ பெயின் இருக்கும். அது வந்து எல்லா பிள்ளைங்களுக்கும் பெண் பிள்ளைகளுக்குமே இருக்கும். ஸ்கூலுக்குலாம் போறோம் எல்லாம் பண்றோங்கும் போது இப்ப எங்க அப்பா இறக்கும் போது எனக்கு வந்து இப்ப நான் 15 வயசு, நான் 10வது படிச்சுட்டு இருந்தேன். அந்த இறந்த அன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தலையில இருக்க பேன் எல்லாமே காணா போச்சு. அதுக்கப்புறம் என் தலையில வந்து அந்த பேன் அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து இல்லை இன்ன வரைக்குமே. அதுவே எனக்கு ஆச்சரியமா இருக்கும். அதே மாதிரி ஒரு பக்கத்துல இருக்க ரூமுக்கு போறதுக்கு கூட நான் பயப்படுவேன், கிச்சனுக்கு போக கூட பயப்படுவேன். ஆனா வந்து அடுத்த நாள்ல இருந்து எல்லா வேலையும் நான் தனியா எங்க வேணாலும் போற மாதிரி எனக்கு ஒரு தைரியம் வந்து கொடுத்தது வந்து எங்க அப்பா தான் அப்படிங்கிறத நான் வந்து நம்புறேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா அவங்க இருக்காங்க நம்ம கூட. அவங்க போகும்போது எல்லாத்தையும் கொண்டு போல, நம்ம கிட்ட சில விஷயங்களை விட்டுட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறத பொருட்களா இல்ல சொத்து பத்தா இல்லாட்டியுமே எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தைரியத்தை கொடுத்துருக்காங்க. இப்படிதான் இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, நல்லபடியா வளர்த்துருக்காங்க, நேர்மையா இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, அது போதும் அப்படிங்கிற மாதிரிதான் எனக்கு தோணும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா அப்பானாலே எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். அப்பாவை பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. அதே மாதிரி அப்பாவை வந்து நீங்க ரொம்ப மிஸ் பண்றீங்க, ஏதாவது ஒரு தருணத்துல உங்க என்ன மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப கனெக்டா இருக்கும். கண்டிப்பா வந்து பாருங்க. நான் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு இந்த வீடியோ போடுறதுக்கு காரணமும் இதுதான். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா எங்க அப்பா இறந்தப்ப வைகுண்ட ஏகாதசி தான், சொர்க்கத்துக்கே போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் எனக்கு சொன்னாங்க. அது உண்மையா பொய்யான்னு நான் எனக்கு தெரியல. எங்க அப்பா வந்து நல்லவர்னு எனக்கு தெரியும். ஒன்னும் யாருக்கும் எந்த துரோகமும் பெருசா பண்ணல. அதனால வந்து அவர் சொர்க்கத்துல தான் போவாரு அப்படிங்கிறது எனக்கு நம்பிக்கை. எனக்கு தெரிஞ்சு எங்க அப்பா நல்லவர், super hero.
ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு வந்து தொழில் செய்கிற இடத்துலயா இருந்தாலும் சரி, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட பழகினவங்களாலும் சரி, அவங்க ஒவ்வொருத்தட்டையும் ஒவ்வொரு மாதிரி வந்து புரிதல் இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எங்கள் அப்பா வந்து ஹீரோ தான். ஸோ வந்து எனக்கு நல்ல விஷயங்கள் நிறைய சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத வந்து எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அவரை எப்பவுமே பெருமையாக தான் நினைப்பேன். அவருக்கு பொண்ணாக பிறந்ததுக்கு நான் ரொம்ப ரொம்ப பெருமையாக தான் நான் வந்து இன்னமும் நினச்சிக்கிட்டு இருக்கேன். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இந்த மாதிரி பொண்ணா பிறக்கிறேன் அப்படின்னா எனக்கு வந்து அவர் தான் வந்து அப்பாவா இருக்கணும் அப்படின்னு நான் வந்து வேண்டிக்குவேன். ஏன்னா எங்கள் அப்பா வந்து எங்கள் அப்பாட்ட வந்து நான் வாட்ஸ்அப்பில் வந்து ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணல, இந்த மாதிரி ஸ்மார்ட் ஃபோனில் வந்து ஃபோன் பண்ணி அப்பாங்கிற நம்பரை வந்து சேவ் பண்ணவே இல்லை. அதே மாதிரி என் திருமணத்தை போது பாத பூஜைங்கிறது நான் பண்ணவே இல்லை. நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது எங்கள் அப்பா வந்து எனக்கு வந்து ஃப்ரூட்ஸ் வாங்கி தரணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருப்பேன் இல்லையா, அதெல்லாம் வந்து நடக்கலை. அதுக்கப்புறம் வந்து என் குழந்தை பிறக்கும் போது அதை வந்து தூக்கி கொஞ்சலை. இந்த மாதிரி இது எங்கள் அண்ணனுக்கும் அது அமையலை. ஏன்னா எங்கள் ரெண்டு பேருக்கும் இப்போ கல்யாணம் ஆகலை. அவங்களும் வந்து சின்ன வயசு தான், 20 வயசு தான், நானும் வந்து 15 வயசு தான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். அப்பா இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது இவ்வளோ வருஷமா கல்யாணம் ஆகியும் எனக்கு 10 வருஷம் ஆச்சு. இப்போவுமே எனக்கு தோன்ற சில விஷயங்கள்ல தோணும், அப்பா இருந்திருந்தா நம்மளை யாரும் இது மாதிரி பேச மாட்டாங்கல்ல, அப்பா இருந்தா நம்மளை வந்து கேட்பார்ல. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா வந்து subscribe பண்ணுங்க, like பண்ணுங்க, share பண்ணுங்க. உங்களுக்கு அப்பா வந்து நீங்களும் என்ன மாதிரி ரொம்ப மிஸ் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து comment ல வந்து சொல்லுங்க. புதன்கிழமை 8ஆம் தேதி மார்கழி மாசம் தான் வந்து எங்கள் அப்பா வந்து இறந்தாங்க. அதனால புதன்கிழமை தான் வந்து திதி வந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து காலையிலே வந்து அண்ணனும் அண்ணி வீட்டில் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஐயரை கூப்பிட்டு அந்த தவசத்துக்கான என்னென்ன விஷயங்கள் பண்ணுவாங்களோ அது எல்லாமே நல்லபடியாக வந்து பண்ணிட்டாங்க. நான் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் போனேன். ஏன்னா வந்து yogi வந்து காலையில் வந்து கூட்டிகிட்டு கிளம்பணும் அப்படிங்கிறனால 5 மணிக்கே ஐயர் வந்து வந்துட்டாங்க. நான் அப்போனா 3 மணிக்கே நான் கிளம்பி போகணும் அப்படிங்கிறனால நான் வந்து போகலை. அவங்க வந்து நீங்கள் பண்ணுங்க, நான் வந்து அப்புறமா வந்துடுறேன்னு சொல்லிட்டு 10 மணிக்கு மேலே தான் நான் கிளம்புனேன். அப்புறம் வந்து நல்லபடியாக வந்து அப்பாவுக்கு வந்து அண்ணன் வந்து திதியெல்லாம் வந்து கொடுத்துட்டாங்க. வருஷம் வருஷம் வந்து வீட்டில் வந்து ஐயர் வச்சு நல்லபடியாக வந்து பண்ணுறாங்க. அது வந்து எங்கள் அப்பாவும் நல்லபடியாக வந்து ஏற்றுக்கிறாங்க. அது நல்லாவே தெரியுது. அதே மாதிரி எங்கள் அண்ணியும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சமையல் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தடபுடலாக வந்து எங்கள் அப்பாவுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் கேட்டு கேட்டு வந்து பண்ணியிருந்தாங்க. அது எல்லாமே இந்த வீடியோவில் இருக்கும் பாருங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் ஒரு குட்டி மாலையும் ஸ்வீட்டு அப்புறம் பழம் இதெல்லாம் வந்து வாங்கிட்டு போவேன். ஆட்டோ வந்தனால நானும் யோகியும் வந்து கிளம்பிட்டோம். என்னுடைய கணவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டியூட்ல இருந்தாங்க. மதியம் வந்து ஜாயின் பண்ணிக்குவாங்க, படையல் போடும்போது சொல்லுன்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா நமக்கு பார்த்துக்க ஆள் இல்லை. அதனால வந்து பார்த்தீங்கன்னா சிலம்பம் கிளாஸும் இருக்கிறனால சாயங்காலம் அப்படியே அண்ணன் பசங்களோடய போயிட்டுன்னு சொல்லிட்டு சிலம்பம் குச்சி வந்து எடுத்துட்டு ஆட்டோவில் வந்து கிளம்பிட்டோம்.
எல்லா பிள்ளைங்களுக்குமே அந்த பிறந்த வீட்டுக்கு போகணும் அப்படின்னாலே ஒரு சந்தோஷம் தான் வரும். அப்படிங்கும்போது நான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக வந்து எல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு அப்பாவோட படத்துக்கு இந்த மாலை இதெல்லாம் வந்து போட்டோம். இது வந்து அண்ணன் வாங்கின மாலை, பெரிய மாலை. அதுக்கு மேலே வந்து சின்ன மாலை வந்து போட்டு அப்பாவோட, இவர் தான் எங்கள் அப்பா, super hero. எல்லாருமே வந்து இவர் தான் வந்து எங்கள் குடும்பத்தோட ஆணி வேரே இருந்தவர். இவர் இருந்திருந்தாங்கன்னா எங்கள் அண்ணனும் நானும் வந்து இன்னும் வேற லெவலில் இருந்திருப்போம். அதெல்லாம் இப்போ சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க. இவர் வந்து எங்கள் தாத்தா. எல்லாம் வந்து பெருமை பேசுகிற நினைப்பாங்க. அதனால நம்ம சொல்ல விரும்பலை. இல்லை, ஆனால் இல்லாட்டியும் வந்து எப்படியோ எங்களோட வாழ்க்கையை நாங்கள் எப்படி லீட் பண்ணி வாழணும், ஒழுக்கமாக எப்படி வாழணும், நேர்மையாக வாழணும், யாருக்கு எந்த துரோகமும் பண்ணாமல் எப்படி வாழணும் அப்படிங்கிறதான் இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வேணால் யார்ட்டையா 2-3 பேர்ட்ட ஏமாந்துருப்போம். ஆனால் எங்களால் வந்து யாரும் ஏமாந்ததா சரித்திரமே கிடையாது. அது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து அது பெருமை தான். அதனால வந்து நல்லபடியாக வந்து இலையில வந்து சாப்பாடு எல்லாமே வச்சாச்சு. எல்லாம் வந்து சாமி கும்பிட வந்து ரெடி ஆகிட்டோம். தேங்காயும் வந்து நல்லா உடஞ்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நானும் வந்து பிரதீக்ஷா அண்ணன் பொண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி ட்ரெஸ் வந்து அண்ணன் தான் எடுத்து கொடுத்தாங்க இது. அதனால வந்து அன்னைக்கு வந்து போட்டுவாங்கன்னு சொன்னிச்சு. நியூ இயர் அன்னைக்கு போட்டிருந்தேன், அதனால அன்னைக்கு போட்டுவாங்க அப்படின்னு சொன்னிச்சு. அதனால அன்னைக்கு வந்து நான் அந்த ட்ரெஸ்ஸை வந்து போட்டு போயிருந்தேன். நல்லபடியாக வந்து சாமி கும்பிட்டோம். மொதல் நாள் வந்து ஒரு நாள் விரதம் வந்து இருப்பாங்க இல்லையா, அதுவும் வந்து நல்லபடியாக வந்து காக்கா வந்து எடுத்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் வந்து எல்லாரும் வந்து நல்லா பேரன் பேத்திங்கெல்லாம் ஆசீர்வாதம் வாங்கினாங்க. இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா போட்டோவில் மட்டும்தான் பார்த்துருக்காங்க. அதாவது தாத்தாவோட வாசம் அந்த இதெல்லாம் வந்து அவங்கெல்லாம் உணர்ந்ததே கிடையாது. எங்கள் அப்பாவோட அந்த வாசனை வந்து வேர்வை வாசனை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து கடையிலேருந்து வந்த உடனே அந்த வர ஸ்மெல்லு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வியர்வையே சொல்லிடும் அவர் எவ்வளோ உழைப்பாளி அப்படிங்கிறது. அதனால பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எங்கள் அப்பாவோட ஸ்மெல், அந்த watch ரிப்பேர் சென்டர் தான் வச்சுருந்தாங்க, சர்வீஸ் சென்டர். watch ஐ வந்து ஒரு டாக்டர் வந்து எப்படி கையை பிடிச்சி நாடி பிடிச்சி பார்த்தா அதில் என்ன உடம்புல குறைன்னு சொல்லுவாங்களோ அதே மாதிரி ஒரு watch ஐ வந்து வாங்கி கையில் வாங்கினோடனே எங்கள் அப்பா அதில் என்ன ஃபால்ட்டுன்னு சொல்லுவார். அதே மாதிரி அவர் வேலையை யாராவது குறை சொன்னால் அது யாருன்னுலாம் பார்க்க மாட்டாரு, விட்டு எரிஞ்சிருவாரு. அந்த அளவுக்கு கோபமும் இருக்கும், குணமும் இருக்கும். கோபம் இருக்கிற இடத்துல குணமும் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரிதான் வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து தீபாவளி பொங்கல் மாதிரி எங்களுக்கும் வந்து அடி வந்து விழுவும். அந்த ஒரு அடி வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் முழுக்க ஞாபகம் இருக்கும். அந்த ஒரு வருஷத்துல பண்ண தப்பு, அந்த ஒரு அடி வாங்கினதுனால அந்த தப்பு பண்ணோம்னா திரும்ப அந்த தப்பு திரும்ப ரிப்பீட் ஆகாது. வேற ஏதாவது தப்பு பண்ணி அடுத்த வருஷம் வாங்கினாதான் உண்டு. அதுவும் வந்து தொடர்ந்தெல்லாம் வாங்குறது இல்லை. என்னைக்காச்சும் வந்து ஒரு சேட்டைகள் பண்ணுவோம் இல்லையா, அன்னைக்கு தான் வந்து விழுவோம். அப்புறம் காகாக்கு வந்து சாப்பாட்டுலாம் வச்சுட்டு அதுவும் காகா வந்து எடுத்துருச்சு நல்லபடியா. நல்லபடியாக வந்து விரதத்தை வந்து அன்னைக்கு வந்து நாங்கள் வந்து முடித்தோம். இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு போச்சு. இந்த மாதிரி எங்கள் அப்பாவோட மெமரிஸ் எல்லாமே நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக share பண்ணுறேன். எங்கள் அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் எங்கள் அண்ணனுக்கு வந்து நாதஸ்வரம் வந்து வாசிக்க வந்து கற்றுக் கொடுத்தாங்க. எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் கற்றுக்கணும் அப்படின்னு நாதஸ்வரம் வந்து கற்றுக்க வச்சாங்க. எனக்கு வந்து டான்ஸ் கிளாஸ் நான் வந்து கலைக்காவில பரதநாட்டியம் வந்து கற்றுக்க வச்சாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா தெருவில் வந்து ரொம்ப வந்து பிள்ளைங்க கூட வந்து நாங்கள் வந்து மிங்கிளாகி விளையாடவே மாட்டோம்.
ஏன்னா வந்து எங்களுக்கு டைமே இருக்காது. டியூஷன், ஸ்கூலு, டான்ஸ் கிளாஸ் இப்படியே தான் போயிட்டுருக்கோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வேற எந்த சிந்தனையுமே இருக்காத அளவுக்கு எங்கள் அப்பா வந்து பார்த்துக்கிட்டாரு. ஏன்னா எங்கள் அப்பா வந்து படிக்கல. நம்ம செய்யாத விஷயத்த நம்ம பிள்ளைங்க செய்யணும்னா எல்லா அப்பாவுமே நினைப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் தான் எங்கள் அப்பாவும் செஞ்சார். அதில் வந்து அந்த தொழில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணனுக்கு இன்னமும் வந்து கை கொடுக்குது. எங்களையும் வந்து அந்த நேரத்தில் வந்து காப்பாற்றுனதும் அந்த எங்கள் அண்ணனோட தொழில் மட்டும்தான். அந்த தொழில் இல்லைன்னா அவங்களும் படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிறது எங்களால் யோசிக்க முடியாது. எங்கள் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா 8th முடிச்சோடனே நான் மியூசிக் காலேஜில் போய் சேரணும், நாதஸ்வரம் கற்றுக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து நீ 10த்தாவது முடின்னு சொல்லி தான் சொன்னாங்க, 12த்தாவது முடின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து எங்கள் அண்ணனே வந்து எங்கள் அப்பா கையெழுத்தை போட்டு ஜாயின் பண்ணவும் எங்கள் அப்பா அது கோவப்படலை. சரி தம்பிக்கு வந்து இதான் பிடிச்சிருக்கு, பையனுக்கு இதான் விரும்புகிறான் அப்படின்னா அது பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு அதையே வந்து பண்ண சொன்னாங்க. அதுதான் வந்து எங்கள் அப்பான்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி நான் ஏஜ் அட்டன் பண்ணும்போது எனக்கு வந்து அரங்கேற்றம் நாள் நெருங்கிறது, அரங்கேற்றம் பண்ணும் ரிஹர்சல் ப்ராக்டிஸ் வர சொன்னாங்க. குடிசையில தான் உட்காரணும்னு எல்லா அப்பாவும் எல்லா அம்மாவும் சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் அப்பா இந்த ஒரு வருஷம் போச்சுன்னா அடுத்த வருஷம் வந்து ஒரு வருஷம் வேஸ்ட்டாக போயிடும், அடுத்த வருஷம் தான் அடுத்த பேட்சோட தான் பண்ண முடியும்னு சொல்லிட்டாங்க. உடனே எங்கள் அப்பா கார் அரேஞ்ச் பண்ணி நான் வந்து ஏஜ் அட்டன் பண்ணப்போ வயசுக்கு வந்தப்போ நான் வந்து குடிசையிலே இல்லை. காலையில் 6 மணிக்கு போனேன்னா ஈவினிங் நைட்டு வந்து 11 மணிக்கு தான் வருவேன் ரிஹர்சல் முடிச்சுட்டு. அவ்வளோ டயர்டாக இருக்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா வயசுக்கு வரும்போது புதுசாக இருக்கும்போது எப்படி பயம் இருக்கும், என்ன மாதிரி உடம்பு சூழ்நிலை இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். அது எதை பற்றியுமே எங்கள் அப்பா கவலைப்படலை, யோசிக்கலை. கிளம்பு நீ கிளாஸ் கிளம்பு, இந்த வருஷம் அரங்கேற்றம் பண்ணணும்னு சொல்லிட்டு என்னை அமுச்சு விட்டாரு. அவர் பார்த்த ரெண்டு மூணு நல்ல விஷயங்கள் எங்கள் அண்ணனோட கச்சேரி, அதே மாதிரி ரேடியோவில் பாடினது, அந்த வாசிச்சதை கேட்டது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய அரங்கேற்றம் எனக்கு சுத்தினது, இதுதான் வந்து அவர் பார்த்தாரு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தாரு. ஸோ அவர் பண்ணாமல் விட்டுருந்தா அடுத்த வருஷம் அந்த அரங்கேற்றம் கூட நடந்திருக்காது. ஏன்னா அடுத்த வருஷம் அதை சொல்றதுக்கும் கேட்கறதுக்கும் எங்கள் அப்பா வந்து இல்லை. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து எனக்கு வந்து இன்னும் மெமரிஸில் இருக்குது. இதான் வந்து எங்கள் அப்பா. yogi வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அத்தைக்கு வந்து சாப்பாடுலாம் போட்டு பரிமாறிக்கிட்டு இருந்தான். இன்னொரு விஷயம் என்னன்னா எங்கள் அப்பா வந்து செல்வம்னு வந்து எங்கள் அப்பா பேர் செல்வராஜ். செல்வம்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஓனர் மட்டும்தான். அவர் வேலை செஞ்சார் ஒரு கடையில், watch கடையில். அவங்க ஓனர் மட்டும் தான் கூப்பிடுவாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா என் பையன் செல்வராஜ்னு சொல்ல மாட்டான், செல்வம் தாத்தான் தான் சொல்லுவான். செல்வம் என்ன பண்ணுறாரு, செல்வம் கனவுல வந்தாரா, இப்படிதான் கேட்பான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஆன்மா வந்து என்றைக்குமே அழியாது, அந்த உடல் மட்டும்தான் அழியும். இன்னுமே வந்து எங்கள் அப்பா வந்து எங்கள் நினைவுகளோடையும் எங்கள் பசங்களோடையும் தான் இருக்காங்க. அதனால வந்து அப்பா இல்லைங்கிற வருத்தம் வந்து எங்களுக்கு வந்து இல்லை. அவர் வந்து எங்கள் கூட வந்து எங்களை காப்பாற்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thank you.